ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். தலைமகனாய் எங்கும் வீற்றிருக்கும் குலமகனாய் அனைவருக்கு அன்பையும் அரவணைப்பையும் நல்ல யுக்தியை கையாளும் கையாளும் திறமை படைத்தவனாய் நன்மைகளை அதிகம் மற்றவர்களுக்கு வாரி வழங்கும் நன்மக்கள் பட்டியலில் வீற்றிருக்கும் நல்ல உள்ளமும் கருணை கண் படைத்த சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்ற அஞ்சா நெஞ்சன் அகிலத்தையும் அன்பால் ஆளும் சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, கடந்த இரு ஏழு வருட காலமா உங்கள் வாழ்க்கையில் சொல்லொண்ணா துயரம், பேர் பறி போனதும், அவமானங்களும் நிந்தைகளும் இழிவான பேச்சுகளால் மற்றவர்களால் காரி துப்பப்படும் நிலைமைக்கு ஆனீங்க. ஒளியால் இருந்த நீங்க இருளுக்கு வந்து விட்டீங்க. உள்ளத்தால் பணத்தால் நீங்கள் இருந்த நீங்க மற்றவர்களில் ஏளனத்தால் கடன் சுமையால் இழிவானவைகளால் பேசப்பட்டீங்க. தலைவராய் இருந்த நீங்க தயங்கி தயங்கி பயந்து வாழக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டீங்க. சிங்க குகையில் இருந்த நீங்க ஓடி ஒதுங்கி பதுங்கி வாழக்கூடிய நிலைக்கு வந்து விட்டீங்க. அப்படிப்பட்ட உங்க வாழ்க்கை கேவலமாய் அற்பமானவளாய் மற்றவங்களுக்கு முன் ஏளனமாக காரி துப்பும் அளவுக்கு நிலை உங்களுக்கு வந்ததுக்கு காரணம் ஏழரை வருடமாக நடந்த உங்களுடைய கிரக சூழ்நிலை என்று கூறலாம். அதிலும் இந்த இரண்டரை வருட காலம் மந்தன் எனப்படும் சனீஸ்வரன் உங்களை ஏழா வீட்டில் உட்கார்ந்து கண்டச்சனி பிடிப்பால் உங்கள் ராசியை பார்த்து வருகின்ற ஆசீர்வாதங்களை தடை என்ற ஆயுதத்தால் தடை செய்து ஒளி என்ற கிரகத்தை இருள் சூழ்ந்து கார் இருள் சூழ்ந்து உங்கள் வாழ்க்கை கார் இருளுக்குள் மாற்றி சமாதானத்தை இழந்து சந்தோஷம் இழந்து துக்கத்தில் முகம் சுருக்கப்பட்டு ஒளியாய் இருந்த நீங்க முகத்தில் கரும் புள்ளி வந்தது போல் உங்கள் வாழ்க்கை காரிருள் சூழ்ந்து கொண்டது. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வசந்தம் கிடைக்குமா? பேர் ஆனந்தம் கிடைக்குமா? ஒளியாய் நாம் நிமிர்ந்து நிற்போமா? ம சமுதாயத்தில் உறவுகளுக்கு மத்தியில் நண்பர்களுக்கு மத்தியில் ஒரு புது தெம்பு கிடைக்குமா என்று பார்த்தால் வெடிகள் தொடங்கிவிட்டது. பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்கள் தொழில் ஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்றை அடிக்க தொடங்கிவிட்டார். குரு பகவானும் வக்கர குரு நிவர்த்தியால் உங்கள் ரெண்டாம் வீட்டை பார்க்க தொடங்கிவிட்டார். இதிலிருந்து தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பமாகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட காற்று அடிக்கப் போகின்றது. எப்படி எனில், சனீஸ்வர பகவான் சிம்மராசிக்கு ஆறுக்கும் ஏழுக்கும் உரியவராக ஆகின்றார். அவர் ஏழாம் வீட்டில் உட்கார்ந்து ராசியை பார்த்து ரெண்டரை வருட காலங்கள் தரமான சம்பவத்தை செய்து உங்களை நிர்மூலமாக்கி விட்டார். அந்த வகையில் நீங்கள் கேவலமாக அற்பமாக எண்ணப்பட்டீங்க. இப்படிப்பட்ட சனீஸ்வரன் பானுமைந்தன் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைமுகஸ்தானத்தில் ஆறு கூடிய ரண ருண ரோகஸ்தான சனீஸ்வரன் பானுமைந்தன் எட்டாம் வீட்டில் மறைகின்றார். இப்படி ஒரு நிகழ்வு நடப்பது முப்பத்தாறு வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும் மிக பெரும் தனயோக பாக்கியமாகும். அந்த வகையில் நீங்கள் விசேஷமாக எண்ணப்பட்டீர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, கெட்டவன் கெட்டடில் கெட்டிடும் ராஜயோகம். ஆறுக்குடியவன் எட்டாம் வீட்டில் மறைந்தாலும் சரி, எட்டுக்குடியவன் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைந்தாலும் சரி, பன்னிரெண்டுக்குரியவன் ஆறாம் வீட்டில் மறைந்தாலும் சரி, விபரீத ராஜயோகம் ஏற்படும். இந்த ரெண்டரை வருட காலங்களில் இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழில் சிம்மராசினருக்கு என்ன நடக்கும் என்றால், அதிர்ஷ்டத்தால் ஆதாயம் கிடைக்கப் போகின்றது, உழைப்பில்லாமல் பெரும்பணம் சிக்கப் போகின்றது, லாட்டரியிலால் பெரும்பணம் கிடைக்கப் போகின்றது, மற்றவரை உயிர் சொத்து பணம் இவருக்கு கட்டுக்கட்டாய் வரப்போகின்றது, வீதியில் சென்றோருக்கும் சூட்கேஸில் பணம் கிடைக்கப் போகின்றது. நான் சொல்வது உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கலாம் பிரியமான சகோதர சகோதரிகளே. சிலர் தங்கத்தட்டிலும் சாப்பிட போகிறீர்கள். ஏனெனில் பெரும் பணம் ஸ்திரத்துவத்தை தரக்கூடியவர் நிரந்தரமாய் இவ்வளோக ஆஸ்தியை தரக்கூடிய சனீஸ்வர பகவான். அதனால்தான் முப்பது வருடம் வாழ்ந்தவரும் இல்லை, முப்பது வருடம் வீழ்ந்தவரில்லை என்று சொல்லுகின்றார்கள். அந்த வகையில் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அப்படி ஒரு ராஜ யோகத்தை, முதல் தரமான சம்பவத்தை, நல்ல சம்பவம் நடக்க போகுதுங்க. ரெண்டரை வருட காலங்களில் மார்ச்சிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கை முப்பது மாதம் வரை உங்கள் வாழ்க்கையில் முப்பது தலைமுறைக்கு சேர்க்கக்கூடிய சொத்து சுகத்தை சேர்க்க போறீங்க. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பட்டவருங்க. சனீஸ்வரன் உங்களுக்கு நிரந்தர சொத்தை தரப்போகின்றார். அவர் மறைவிடம் சிம்மத்துக்கு எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடம் சிம்மத்துக்கு மறைமுகஸ்தானம். குரு ஏற்கனவே சிம்மத்திற்கு ஐந்துக்கும் எட்டுக்குரியவராகி பன்னிரெண்டு உச்சம் பெறுவது சிறப்பு. இப்படிப்பட்டவன் எட்டாம் வீட்டில் குரு பகவான் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் பொழுது குரு பகவானும் வருகின்ற மே பதினான்காம் தேதி உச்ச வீட்டுக்கு செல்கின்றார். அப்ப குருவின் காரகத்துவத்தை இந்த சனீஸ்வர பகவான் பெறுவார். அப்போ குருவின் காரகம் லாபத்தை பார்க்கும் பொழுது, லாபத்தில் இருந்து கொண்டு பாக்கிய யோகத்தை பார்க்கும் பொழுது, அந்த சனீஸ்வர பகவான் இந்த ரெண்டரை வருட காலங்களில் இந்த ராசினருக்கு யோகத்தையும் அதி யோகத்தையும் ராஜ யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் செல்வாக்கு யோகத்தையும் நிரந்தர சிறச்சொத்து யோகத்தையும் அமைக்கப் போகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ரெண்டரை வருட காலங்களில் சிம்ம ராசியினரும் எந்த சமூகத்தில் எந்த உறவினர்கள் மத்தியில் வெக்கப்பட்டீர்களோ அவமான அவர்களுக்கு முன்னால் நீங்கள் கெம்பீரமாக நடக்கக்கூடிய சூழ்நிலை வரப்போகின்றது. கெம்பீரமாக நடக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல தரமான சம்பவங்கள் நடக்கப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டவங்க. மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் அடிக்கப் போகுது. நீங்கள் மிகப்பெரிய தரமான சம்பவங்களை செய்ய போறீங்க. அந்த வகையில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றே நாம் கூறலாம். இது ஒரு மிகவும் நிதர்சனமான அதிசயமான காலங்கள், அற்புதமான காலங்கள். இப்படி ஒரு நிகழ்வு நடக்க போகிறது முப்பத்தி ஆறு வருடத்துக்கு ஒரு முறை நடக்கும். சகோதர சகோதரிகளே, இந்த சிம்மராசி பிறந்த ஆண்மகனாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, இளையவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் இந்த ரெண்டரை வருட காலில் சமமான சமப்பங்கு ஆசீர்வாதம், சமப்பங்கு மிகப்பெரிய வெகுமதி காத்திருக்கின்றது, பிரைஸ் காத்திருக்கின்றது. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணவங்க. ஏனெனில் கிரகச் சூழ்நிலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாய் வெகு யோகமாய் இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மெகா கோடீஸ்வரர் பட்டியலில் சிம்மத்தினரை வைக்கப் போகிறார். அந்த வகையில் முதல் தரமான ராஜயோகத்தை சனீஸ்வர பகவான் செய்கின்றார். ஏனெனில் சனி ஆறு குடைவன் எட்டில் மறைந்து அவர் பார்க்கும் பொழுது இந்த தனவிடி என்று சொல்லக்கூடிய கன்னிகாமணியை பார்க்கும் பொழுது அங்கு கேது பகவான உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். மே முப்பாந்தேதி தான் அவர் மூன்றாம் விழா மே முப்பாந்தேதி சிம்ம வீட்டுக்கு செல்வார். அப்பொழுது இந்த ஏப்ரல் மே அறுபது நாட்களும் கேது பகவானை குரு பகவான் பார்ப்பது பத்தில் விசேஷம் கோடீஸ்வர யோகம். இந்த மே மார்ச் இருபத்தி ஒன்பது சனீஸ்வர பகவான் ரெண்டாயிரத்தி பகுதி பணக்கார யோகம். அதோடு ராகு பகவானும் சேர்ந்து பார்ப்பது பெரும் பணக்கார யோகம். சுக்கிர பகவான் நூற்றி இருபது நாட்களில் அலை கடலாய் திறந்து வந்து தலைமகன் என ஜொலிக்க போகும் சிம்மராசினருக்கு சுக்கிர பகவான் சுகபோகத்தையும் சந்தோஷத்தையும் அளவுக்கு அதிகமான செல்வ பெருக்கத்தையும் அவர் நூற்றி இருபது நாட்களில் தரப்போகின்றார். இந்த நூற்றி இருபது நாட்களில் மே முப்பத்தி ஒன்றுக்குள் சிம்மர திக்கு முக்காடப் போகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. அந்த வகையில் நீங்கள் யோகம் பண்ணவங்க. அதனால்தான் நீங்கள் காலபுருஷனுக்கு ஐந்தில் பிறந்தவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவங்க. பூர்வ புண்ணியம் பெற்ற பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கின்றேன். ஏனெனில் உங்களுக்கு இதுவரை ஏழரை வருட காலங்களில் தரமான சம்பவம் நடக்கவில்லை. ஆனால் இதுதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தொம்போதில் தான் உங்களுக்கு தரமான சம்பவமும் நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் எதிர்பாரா திருப்புமுனையும் அமையப் போகின்றது. நான் அடித்து சொல்கிறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் ஆண்டாக, வெற்றியின் ஆண்டாக, விடுதலையின் ஆண்டாக, மகிமையின் ஆண்டாக, வரப்பிரசாத்தின் வாழ்க்கையில் மாற்றக்கூடிய ஆண்டாக இருக்கும். பிரியமான சகோதர சகோதரிகளே, சனி உங்களுக்கு தரமான சம்பவத்தை நடத்தப் போகின்றார். நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் அறியும். மாபெரும் சபையில் நடக்கும் பொழுது உங்களுக்கு மாலைகள் விளை வேண்டும் என்று சொல்வது போல மாலைகளும் மரியாதைகளும் உங்களை தேடி வரும். சிலருக்கு மதிப்பு மரியாதையோடு பதவி சுகமும் தேடி வரும். பெரிய ஸ்தாபனத்துக்கு தலைவராக வரக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். சிலருக்கு மந்திரி பதவி, எம்எல்ஏ பதவி தேடி வரும். சிலருக்கு சமுதாயத்தில் சமுதாய அந்தஸ்து பெற்றவர்களுக்கு மிகப்பெரிய ராஜாங்க பதவி உங்களை தேடி வரும். இது எல்லாம் நீங்கள் செய்த புண்ணியம் என்று கூறலாம். கிரகங்கள் அனைத்தும் உங்களை சிம்மத்தினரை யோகத்தில் திக்குமுக்காட வைக்கிற சகோதர சகோதரிகளே, நீங்கள் அதிர்ஷ்டம் பண்ணவங்க. அந்த வகையில் நீங்கள் யோகம் பெற்றிருக்கிறீர்கள். இந்த சனீஸ்வர பகவான் உங்களை திக்குமுக்காட வைக்கிற சகோதர சகோதரிகளே, நீங்கள் கலங்க வேண்டாம், திகைக்கப்பட எதை பற்றியும் கவலை வேண்டாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்ததே எனக்குத்தான் என்று அதிகாலை எழுந்து உரத்தச் சொல்லுங்கள். வெற்றி திருமகள் மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் பண்ண ஆரம்பித்து விட்டாள். திருமகளும் அலைமகளும் கலைமகளும் ஒருங்கு சேரு ஒன்று சேர்ந்து ஆட்சி செய்யும் அருமையான ராசி சிம்ம ராசி. ஏனெனில் சிம்ம ராசிக்கு அனைத்து கிரகமும் சாதகமாக இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கையில் கேள்விக்குரிய ஒரு சகோதர சகோதரிகளே, நீங்கள் செய்கின்ற வேலையை துரிதப்படுத்துங்கள், பாசிட்டிவாக வளர்த்து கொண்டு ஓடி உழையுங்கள். அதிலிருந்து பல கிளைகளாக நீரூற்றுகளாக பணவரவு பெருக்கப்பட்டு ஆயிரம் லட்சமாக லட்சம் கோடியாக கோடி பல கோடியாக வரக்கூடிய நேரங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு காத்திருக்கின்றது. அதற்கு நீங்கள் யோகம் பண்ணவங்க. ஏனெனில் இந்த சு சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், குரு பகவான் அனைத்தும் உங்களுக்கு மிக பெரும் தனயோகத்தை இந்த காலகட்டங்களில் செய்ய போகிறாங்க. அதிலும் முதல் தரமான சம்பவத்தை செய்பவரில் முதலிடம் பிரிப்பவர் சனீஸ்வர பகவான். ஏனெனில் சனி வந்து கெட்டவன், சிம்மத்திற்கு கெட்டவன். அவன் எட்டில் வருவதால் தனயோகம், இது பணயோகம், செல்வாக்கு யோகம். இப்படி ஒரு நிகழ்வு நடப்பது நீங்கள் பூர்வம் புண்ணியம் பண்ணுவது மிக தனக்கார யோகம் கிடைக்க போகுது. சிலருக்கு அடுக்குமாடிகளில் வீடு வாங்கக்கூடிய யோகமும், திடீரென பெரும் லேண்ட்லார்ட் ஏக்கர் கணக்கில் லேண்ட் வாங்கி குவிக்கக்கூடிய யோகமும் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு விலை உயர்ந்த வாகன யோகமும் கிடைக்கப் போகின்றது. சிலர் திடீரென தங்க ஆபரணங்களை வாங்கி குவிக்கக்கூடிய பெரும்பணமும் வரப்போகின்றது. சிலருக்கு வங்கியிலிருந்து பெரும் கடன் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு இன்சூரன்ஸ் பணம் ஒரு பெருந்தொகையாக வரப்போகின்றது. சிலருக்கு கிரிப்டோ கரன்சி என்று சொல்லக்கூடிய பங்கு வர்த்தக பணமும் வெளிநாட்டு பணமும் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டில் லாட்டரி யோகத்தால் பெருந்தனமும் கிடைக்கப் போகின்றது. ஆக மொத்தத்தில் இந்த இரண்டரை வருட காலங்களில் முப்பது மாதங்களில் நீங்கள் சொல்லி வைத்தார் போல் கிள்ளி அடிக்கப் போகின்றீர்கள். அதனால் தான் உங்களை சொல்கிறேன், தரமான சம்பவங்களை ரெண்டாயிரத்தி நடத்த போவதில் முதல் தரமான ராஜயோகத்தை பெற்றவர்கள் சிம்மத்தினர், சூரிய பகவானின் அனுக்கிரகம் பெற்றவர்கள், ஒளியானவர்கள். இந்த காலகட்டங்களில் இப்பொழுது இந்த வருகின்ற பதிமூணாம் தேதியிலிருந்து ஒளியின் நாயகன் சூரிய பகவான் உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது இந்த முப்பது நாட்களில் உங்கள் தரமான சம்பவம் புது தெம்பாய் புது மகிமை பெற்று நீங்கள் ஜொலிக்க போறீங்க, மகிமையில் இருக்க போறீங்க, தரமான சம்பவத்தை செய்ய போறீங்க. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவங்க என்றே சொல்லலாம். ஏனெனில் நீங்கள் மகிமையின் ஜா மகிமையின் ராஜாவாய் உட்பிரவேசிக்க போறீங்க. நீங்கள் ராஜாதி ராஜாவாய் மகா ராஜாவாய் ஆண்களும் பெண்களும் சிம்மத்தில் பிறந்தவர்கள் உதிக்க போறீங்க. அந்த அளவு உங்களுக்கு ராஜயோகமான மாதங்களும் காலங்களும் உங்களுக்கு நெருங்கி விட்டு சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் கவலை வேண்டாம், திகைக்க வேண்டாம், நல்லதே செய்யுங்க. நீங்கள் இந்த வருடம் முழுவதும் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று ஸ்ரீராமஜெயம் நூற்றி எட்டு முறை ஆயிரத்தி எட்டு எழுதி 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 ராம ஸ்ரீராமஜெயர் ஆஞ்சநேயரை துதித்து வாருங்கள். ஆஞ்சநேயர் அவருக்கு வாழ்பகுதியில் நீங்கள் தொட்டு வணங்கி வாருங்கள். அவருக்கு செந்தூரத்தை வச்சு அர்ச்சிங்க. மேலும் அவருக்கு ஆஞ்சநேயரை நினைத்து துதியுங்கள். அவர் வல்லமை உங்களுக்கு கிடைத்து மிக பெரும் சக்தியாக உங்களை மாற்றிவிடும். வெண்ணெய் காப்பு சாத்துங்க, வெற்றி கிடைக்கும். மேலும் நீங்கள் அவசியம் இந்த ரெண்டரை வருட காலங்களில் அடிக்கடி திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று சனீஸ்வர பகவானை கருங்குளை அர்ச்சித்து அவரையும் வழிபட்டு வாருங்க. மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், நல்லதை யோகத்தை செய்ய போகின்றார் சனி மந்தன். அந்த வழியில் நீங்கள் யோகம் பற்றிருக்கீங்க. மேலும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் கண் காது கேளாதவருக்கும் உதவி செய்யுங்க, உடைதான உணவு தானம் செய்யுங்க. உங்களுக்கு யோகம் இன்னும் விருத்தியாகும்.
அனாதை ஆசிரமங்களுக்கு உதவி செய்யுங்க, திக்கற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க, விதவைகளுக்கு உதவி செய்யுங்க. அவ எந்த வகையிலும் சனியின் தாக்கம் அதிகம் பெற்றவர்களுக்கு உதவி செய்து உங்கள் யோக பலனை மீட்டுக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டங்களில் மெகா தனவந்தர் பட்டியலில் முதல் தரமான இடத்தை பன்னிரண்டு ராசிகளை பிடிப்பது இருநூறு சதவீதத்துக்கு மேல் இருப்பது சிம்மராசினரே, சிம்மராசினரே, சிம்மராசினரே. அந்த வகையில்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனியின் சதுரடி ஆட்டத்தால் மிகப்பெரிய தரமான சம்பவம் நடக்கப் போகிறது. பிரியமான சகோதர சகோதரி, நீங்கள் அவசியம் இந்த பதிகத்தை ஏற்கனவே நான் பாட்டாகவும் பாடியிருக்கிறேன், இப்பொழுதும் பாடுகின்றேன். இதை மனப்பாடம் செய்து கொண்டு தினந்தோறும் காலையில் பதினாறு முறை பாடிவிட்டு சென்று வாருங்கள். வெற்றி உங்கள் வசம் சிக்கிக்கொள்ளும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாக நேரே, சச்சரவின்றி சாக நேரே இச்சகம் வாழ இன்னருள் தாதாம், இச்சகம் வாழ இன்னருள் தாதாம். சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று அருமையான துதியை பதினாறு முறை பாட்டாக பாடி சனீஸ்வரனையும் சந்தோஷத்தை பெற்றுக் கொள்ளுங்க சகோதர சகோதரர்களே. மேலும் ஏனெனில் சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் கடகராசியிலிருந்து மகர ராசிக்கு இருந்து அவர் திசை நடத்தி அவருடைய பார்வை பற்றால் யோகம் அடைய போறீங்க. ஏனெனில் சனீஸ்வர பகவானுக்கு இந்த ஆறு இடம் விசேஷம். மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் என்று சொல்லக்கூடிய ஆறு ராசிகளும் சனீஸ்வர பகவான் இருக்கும் பொழுது விசேஷ தனைய உங்களுக்கு பூமியில் நிறைய கிடைக்கும். இது நிதர்சனமான உண்மை. பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா சிலுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா இல்லங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவிண்டிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த மகர ராசியிலிருந்து கடராசி வரும் சனீஸ்வர பகவான் சிம்ம ராசியில் மிக பெரும் தரமான சம்பவத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழில் மெகா கோடீஸ்வர பட்டியலில் சேர்த்து இவர்கள் தரமான சம்பவம் நடந்து இவர் வாழ்க்கையில் மெகா கோடீஸ்வர பட்டியலில் இடம்பெறுவது உண்மை, உண்மை, உண்மை.